தமிழ் சினிமா நமக்கு தந்த மிகச்சிறந்த நடிகர்களில் குரு சோமசுந்தரமும் ஒருவர். எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் தன்னை அப்படியே இணைத்துக் கொண்டு நாயகன், வில்லன், குணச்சித்திரம் என மாறி மாறி தனது திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நடிகர். 10 வருடங்களுக்கு மேலாக கூத்துப்பட்டறையில் இருந்து பல நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் ஆரண்ய காண்டம் எனும் திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமாகி பின் நாட்களில் ஜோக்கர் எனும் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்ததன் மூலம் இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க செய்தார். அவர் கதாநாயகனாக நடித்திருந்த ஜோக்கர் திரைப்படத்திற்கு மத்திய அரசு சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது கொடுத்து கௌரவப்படுத்தியது. அதன் பிற்காலங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்கள் மற்றும் வில்லன் கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வந்தவர் மலையாளத்தில் வெளியான மின்னல் முரளி திரைப்படத்தில் ஒரு ஆன்டி வில்லனாக நடித்திருந்தார். அந்த திரைப்படம் கேரளாவில் 100 கோடிக்கு மேல் வசூல் பெற்று மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஆசிய கண்டம் சார்பில் நடத்தப்படும் ஏசியன் அகாடமிக் கிரியேட்டிவ் விருது வழங்கும் விழாவில் இவரின் நடிப்பு திறமைக்காக கடந்த 2022ஆம் ஆண்டு ஆசிய கண்டத்திலேயே சிறந்த நடிகர் எனும் மிகப்பெரிய விருதை வென்றிருந்தார் நமது தமிழ் நடிகர் குரு சோமசுந்தரம் அவர்கள். தமிழ் சினிமாவில் 90களில் சிறந்த கதாநாயகனாக கலக்கிய நடிகர்களில் ஒருவர்தான் வினித். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர் தமிழ் மொழியையும் தாண்டி தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் நடித்து தனக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி வைத்திருந்தார். இதுவரை 60க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் வினித் ஆவாரம்பூ என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்குள் நுழைந்து தனது முதல் திரைப்படத்திலேயே அனைவரின் மனதையும் வென்றிருந்தார். இதன் காரணமாக தமிழ்நாட்டின் திரைப்பட நடிகர் சங்கத்தின் சார்பாக சிறந்த புதுமுகம் விருது இவருக்கு வழங்கி கௌரவித்தது தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம். அதன் பின் ஜாதிமல்லி, காதல் தேசம், சிம்மராசி, சுயம்வரம், வேதம், பிரியமான தோழி, உளியின் ஓசை என பல திரைப்படங்களில் தொடர்ச்சியாக நடித்துக் கொண்டிருந்தவர் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் பரதநாட்டிய கலைஞராக பல பரதநாட்டிய கச்சேரிகளில் தனது திறமையை வெளிப்படுத்தி வந்தார். நடிகர், பரதநாட்டிய கலைஞர், டப்பிங் ஆர்டிஸ்ட், நடன இயக்குனர் என பன்முக திறமைகளை கொண்ட நடிகர் வினித் 2004ஆம் ஆண்டு பிரிசிலா மேனன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகள் இருக்கின்ற சூழ்நிலையில் தற்போது திரைப்படங்களில் நடிக்காமல் பரதநாட்டிய கலையில் மட்டும் தனது முழு ஆர்வத்தையும் செலுத்தி வருகிறாராம். போஸ் வெங்கட் ஒரு நடிகராக, இயக்குனராக, திமுகவின் தலைமை கழக பேச்சாளராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். போஸ் வெங்கட்டின் இயற்பெயர் வெங்கடேசன். இவரது குடும்பம் ஆந்திராவில் இருந்து பல ஆண்டுகளுக்கு முன்பு சென்னைக்கு குடிபெயர்ந்திருக்கிறது. தனது 17 வயதில் சினிமாவில் நடிகராக விட வேண்டும் என்பதற்காக வாய்ப்புகளை தேட துவங்கியவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியதாம். இதனால் ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை காப்பாற்றி வந்தவர் ஒரு கட்டத்தில் சீரியல்களில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கவே சன் டிவியில் ஒளிபரப்பான மெட்டி ஒலி நாடகத்தின் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களிடையே மிகவும் பரிச்சயமானார். இதன் மூலம் 2003ஆம் ஆண்டு பாரதி ராஜாவின் ஈரநிலம் எனும் திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமாகி பிற்காலங்களில் சிவாஜி, கோ, கவன், தலைநகரம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் போஸ் வெங்கட் கடைசியாக கன்னிமாடம் மற்றும் சார் என இரு திரைப்படங்களை இயக்கியும் இருந்தார். 2003ஆம் ஆண்டு நடிகை சோனியாவை திருமணம் செய்து கொண்டவர் சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், எங்களது குடும்பம் ஆந்திராவை பூர்வீகமாக இருந்தாலும் எனக்கு எனது தாய்மொழி தெலுங்கு தெரியாது, என்னை வாழ வைத்தது இந்த தமிழ்நாட்டு மக்கள்தான், அவர்களுக்கு எப்போதும் நன்றி கடன் பட்டுள்ளேன் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்.